யூடியூப்ல உங்க கான்டாக்ட் நம்பர் பார்த்தேன். அந்த முத்ரா ஸ்கிரிப்ட் பற்றி டீட்டெயில்ஸ் கேட்கலான்ட்டு.
ம். சொல்லுங்கள் சார்.
இப்போ ஆக்சுவலாக ஒரு லித்தோ பிரிண்டிங் மிஷின் வந்து எடுக்கணுன்ட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
அதுக்கு என்னென்ன இப்போ எப்படி ப்ராசஸ் என்னன்னு தெரியல. அதான் சார் கேட்கலான்ட்டு இருக்கேங்க சார்.
லித்தோ இப்போ பிரிண்டிங் மிஷினுங்களா?
ஆமாங்க சார். இந்த போஸ்டர் இருக்குல்ல, பிரிண்டிங் லித்தோ போஸ்டர்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது கிட்டத்தட்ட
மிஷின் காஸ்ட் எவ்வளோ? மிஷின் காஸ்ட் எவ்வளோ சார் அது?
அது 8 லட்ச ரூபாயிலிருந்து 15 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட இருக்குங்க சார் அது.
நீங்கள் இப்போ பார்க்குறது என்ன மாடல், எப்படி என்ன ப்ரைஸிங்கில் வரும்?
இப்போ நான் பார்க்கறது இப்போ 12 வருதுங்க சார்.
12 வருதுங்களா?
ஆமாம்.
முத்ராவை பொறுத்த வரைக்கும் 10 வரைக்கும் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. அவைலபிள் வந்து 10 வரைக்கும் தான் மேக்ஸிமம். நான் 20 வரையும் இருக்குது.
சரிங்க, சரிங்க சார். ஆ
ஆனால் அது வந்து டெவலப்மெண்ட்டுக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
டெவலப்மெண்ட்டுக்கு. ம், ம், ம்.
வேணா நீங்கள் முத்ரா பண்ண முடியாது. வேணா உங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் வேணால் போயிட்டு வேணால் மற்ற PMEGP இல்லைனா மற்ற இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் வேணால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுனா உங்களுக்கு 10 லட்சத்துக்கு மேலே, 8 லட்சத்துலேருந்து மேலே வந்து ஒரு ஒரு கோடி வரைக்கும் கூட நீங்கள் அவைல் பண்ணலாம் அதில்.
சார் இல்லை சார். இப்போது ஆக்சுவலாக நான் வந்து ஒரு சின்ன விவசாயி மகன் தான். லேண்டெல்லாம் பார்த்தா ஒரு அரைக்காணி தான் வரும்.
Okay okay sir.
ஆமாம். குவாலிஃபிகேஷன் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கோம். மற்றபடி ஏதோ சோர்ஸு அது மாதிரிலாம் இல்லை.
Okay.
அதுக்கு நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணி அதை வாங்கணும் அப்படின்றது தெரியல.
இல்லை, முத்ரா பொறுத்த வரைக்கும் இல்லை, அதான் சொல்கிறேனே, இல்லை ரெண்டுமே கான்செப்ட் ஒன்று தான் சார். இப்போ நீங்கள் PMEGPங்கிறதும் உங்களுக்கு முத்ராங்கிறது முழுக்க முழுக்க பேங்கோடைய கண்ட்ரோலுக்குள்ளே வரும் அது.
ம்.
ஸோ அது லோன் தரது ஸோ எல்லாம் எனது உங்களுக்கு வந்து இது மேனேஜர் அவங்க டைரெக்டாக கொடுக்குறதா அது வந்து.
சரிங்க சார்.
ஸோ நம்ம அவங்கள்ட்ட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, நம்ம பிஸ்னஸ் பிளான் நம்ம சப்மிட் பண்ணுறப்ப அவங்க அதை பார்த்துட்டு ஸோ அந்த பிஸ்னஸ் ஓகே அப்படிங்கிற பட்டுச்சுன்னா அவங்க கொடுப்பாங்க. ஸோ ரெண்டுக்குமே மேனேஜர் தான் மெயினு.
ம்.
ஆனால் உங்களுக்கு 10 லட்சத்துக்குள்ளே அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக முத்ராவில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 10 லட்சத்துக்கு மேலே போகும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் முத்ராவில் ட்ரை பண்ணுறத விட நீங்கள் PMEGP அந்த மாதிரி ஸ்கீமில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. அது எப்படிங்கிறத நீங்கள் தான் அதை டிசைட் பண்ணிடணும். இல்லை அவங்க 20 லட்சம் வரைக்கும் நீங்கள் அவைல் பண்ணுறாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ ப்ளஸ் 10 லேக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க முத்ராவிலையும். அது மேனேஜர் கேட்டிங்கன்னா இல்லை அவங்க அங்கேயே கொடுக்குற போல இருந்துச்சுன்னா கூட தாராளமாக நீங்கள் இங்கேயே முத்ராவிலையும் எடுத்துக்கலாம்.
ம், ம்.
ஸோ சப்சிடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேயுமே காமன் தான். ஸோ நீங்கள் டிக்குக்கு போனாலும்
சரிங்க சார். இப்போ நம்ம டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறதா இருந்தால் என்னென்ன சார் ஷூரிட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும்?
எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் இப்போ ப்ரொப்ரேட்டர் அப்படின்னாக்கா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறாப்புல இருக்கும்.
ம்.
ப்ளஸ் உங்கள் Aadhaar card, PAN card, address proof, அடுத்து நீங்கள் படிச்சிருக்கீங்கிறது கண்டிப்பாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாப்புல இருக்கும்.
ம். ம்.
கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்குறாப்புல இருக்கும்.
ம்.
இது இல்லாமல் ப்ளஸ் முக்கியமாக இந்த மிஷினுக்குள்ள கொட்டேஷன். ஸோ அந்த மிஷின் வாங்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு பர்சன்டேஜ் ஒரு கம்பெனிலேருந்து வாங்குவீங்களா, அவங்கள்ட்ட போயிட்டு பேசிவிட்டு நீங்கள் என்ன மாடல் எடுத்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸோ ஓவரால் கொண்டாந்து நீங்கள் அவங்க மொத்தமே இப்போ கொண்டாந்து எலெக்ஷன் பண்ணி மொத்தமே எல்லாம் பண்ணி தரதோட சேர்த்து பில்லிங் போடுவாங்க அப்படின்னாக்கா ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக கொட்டேஷன் ஃபஸ்ட்டு வாங்கிருங்க.
ம். ஆமாங்க சார். ஆ. ஆ, ஆ.
9 லேக்ஸோ இல்லை 10 லேக்ஸோ இல்லை 12 லேக்ஸோ எப்படி வருதோ, ஸோ அந்த அமௌண்ட் கொட்டேஷனுங்கிறத அவங்கள்ட்ட வாங்கிடுங்க.
சரிங்க, சரிங்க சார்.
அந்த கொட்டேஷனை வச்சு தான் உங்களுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு கேஷாலாம் கிடைக்காது. ஸோ டேரெக்டாக அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு போயிடும்.
ம்,
நீங்கள் வாங்குற மிஷின் கொட்டேஷன் வாங்குறவங்க கம்பல்சரி ஜிஎஸ்டி ஹோல்டராக இருக்கணும்.
ம். ஆமா. இப்போ நமக்கு அதே மாரி டின் நம்பர் அது மாரி ஏதாவது தேவை?
உங்களுக்கு ஜிஎஸ்டி அப்படி தேவையில்லை, உங்களுக்கு அப்படி நமக்கு தேவையில்லை.
ஆ, புரியுது, புரியுது.
நீங்கள் கம்பெனி பெருசாக நீங்கள் பண்ண போகிறீங்க, நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் ஜிஎஸ்டி பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் ஜிஎஸ்டி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அந்த ஜிஎஸ்டி உங்கள்கிட்ட சப்மிட் பண்ணிக்கலாம். நீங்கள் அது கொடுக்குற ஜிஎஸ்டி நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம், இன்புட் எடுத்துக்கலாம்.
ம். புரியுது, புரியுது. இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணவே போறோம் அப்படிங்கிற பட்சத்தில.
ஸ்டார்ட் பண்ண போகிறோங்கிறப்ப தேவையில்லை நமக்கு. சும்மா நீங்கள் வந்து ஒரு எம்எஸ்எம்இ இது மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டா போதும்.
Okay, okay sir. Okay.
அடுத்தது ஸோ இது வந்து அங்கே தேவையான டாக்குமெண்ட்ஸ். அடுத்தது உங்களுடைய 6 மாதம் ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணுவாங்க. நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது நல்லது உங்களோட சேவிங்ஸ்.
ஆ.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு சிவில் ஸ்கோர் எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுக்கு லோன் இஎம்ஐ என்னென்ன இஎம்ஐ, இது இல்லாமல் இப்போ வரப்போகிற இஎம்ஐ இல்லாமல் வேறு இஎம்ஐ எதுவும் போய்கிட்டு இருக்கா, லோன் எதுவும் போய்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க.
சரிங்க சார். ஆ. ம்.
ஸோ அது அடுத்தது. ஸோ அடுத்தது இதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுங்கிறது ஒன்று ஒரு ஆடிட்டரை வச்சு நீங்கள் ரெடி பண்ணுறாப்புல இருக்கும்.
ஆ, ஆ.
ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பிளான் ரெடி பண்ணணும். இந்த பிளானை வச்சு தான் அவங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுங்கிறது பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ரஃபாக, ஏன்னா இப்போ மேனேஜரை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறப்ப, ஸோ நீங்கள் இந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போனாலும் அவருக்கு அது வந்து அவங்க வெரிஃபை பண்ணுறது தான், அது செகண்டரி.
ம். ஆ.
ஆனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் போகிறப்ப அவங்க கேட்குறது, ஸோ இதுக்கான பிளான் என்ன சார், நீங்கள் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தான் உங்கள்கிட்ட கேட்பாங்க.
சரிங்க சார். ம், ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பிஸ்னஸ் பிளான் உங்களுக்கு தேவை. ஸோ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணிருக்கீங்களா சார்?
இல்ல சார். நான் இப்போ மாரி இதுக்கு வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன்.
ஓகே. இல்லை இந்த ஃபீல்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ, இருக்குங்க சார். இருக்கு, இருக்கு.
எத்தனை வருஷம் சார்?
இதுக்கு ஒரு 7 இயர்ஸா இருக்குங்க சார். அது அப்ப அரியலூர் பக்கம் அந்த பக்கம் போயிட்டுருக்கேன்.
சரி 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 சார்.
3 இடத்துல கம்பெனி வேற மாறி மாறி பார்த்துட்டுருக்கேன்.
ஓகே.
இப்போ நான் இருக்க சரவுண்டிங்ல அது இல்ல.
இல்லை ம்
சரி நம்மளே இது ஒர்க்.
ஏன்னா இப்போ விஷயம் அதுதான். இப்போ வந்து நீங்கள் இப்போ ஆரம்பிக்க போகிற இடத்துல டிமாண்ட் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த பிஸ்னஸ்க்கான டிமாண்ட் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்களுக்கு சொல்லணும்.
ம், ம். அதுதான் மெயின் மெயின். ஆ.
மெயின் அவங்களுக்கு அதான் சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து இதில் உங்கள் மேனேஜரை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்க்குறது ஃபஸ்ட்டு அவங்க இந்த கொடுக்கறதுக்கான க்ரைட்டீரியா அவங்க செக் பண்ணுறது என்ன கேட்டிங்கன்னா, பிஸ்னஸ் பிளான்லேயே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் இந்த பிஸ்னஸை பற்றி சொல்லும் போதே தெரிஞ்சிருவாங்க.
ம்.
ஸோ நீங்கள் 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார், நான் இதே ஃபீல்டில் நான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃபீல்டு சம்மந்தமாக இங்கே லோக்கலில் நான் இப்போ இருக்கிற லொக்கேஷனில் இந்த சம்மந்தமாக கிடையாது. ஸோ அதனால இங்கே டிமாண்ட் இருக்குங்கிறதுனால இந்த இடத்துல நான் கொண்டாந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க.
ம். ம்.
ஸோ அடுத்து இதில் கிடைக்கிற ப்ராஃபிட் ரேஷியோ எவ்வளோங்கிறது நீங்கள் சொல்லணும். 100 போஸ்டர் அடிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்கான சார்ஜஸ் அமௌண்ட் எவ்வளோ ஆகும்.
ம்.
ஒரு போஸ்ட்டுக்கு என்ன கன்வெர்ஸ் ஆகும். ஸோ இதில் வந்து ink, print, labour, current bill இதெல்லாம் போக ஒரு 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 ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோ நிற்கும். ஒரு ஒரு போஸ்ட் அடித்தாக்கா இல்லை 1000 போஸ்ட் அடித்தாக்கா. ஸோ அப்போனாக்கா எனக்கு மந்த்லி இத்தனை ஆர்டர் வரும்.
ஆ.
இன்னொன்று இது வந்து சீசன்லேயுமே இது வந்து கூட குறைச்சி போகும்.
புரியுது, புரியுது.
ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அந்த டேட்டாவும் எடுக்கணும்.
ஆ. சரிங்க சார்.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்சிக்கு வந்து கட்சி மீட்டிங் அப்படிங்கிறது கூட குறைச்சி அது இருந்தாலும் கல்யாணத்துக்கு மற்ற ஸோ இல்லை இதில் அந்த இது எனக்கு இந்தந்த மந்தில் ஆர்டர் கூட போகும், இந்த மந்தில் எனக்கு டல்லாகவும் இருக்கும்.
ம்.
இதை ஆவரேஜ் பண்ணி வருஷத்துக்கு இவ்வளோங்கிறது சொல்லணும் அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் இதுதான் பிஸ்னஸ் பிளானு.
ஆ, புரியுதுங்க சார்.
நிறைய பேர் இதெல்லாம் தெரியாமல் போயிட்டு லோன் வெறும் டாக்குமெண்ட்டை கொடுத்தா அவங்க கொடுத்துருவாங்கங்கிறது உள்ளே போயிடுவாங்க.
ஆ.
ஸோ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு போனால் மட்டும்தான் அவங்க இதை தான் அவர் எதிர்பார்ப்பாங்க. மேனேஜராக கூட எங்கே இருந்தாலும் அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ம், ம்.
இதை சொன்னால் தான் அவங்க வந்து அதுக்கான ஓகே இவர்கிட்ட வந்து மேட்ரு இருக்குது.
Right, right sir. ஆ.
ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே என்ன கேட்டால் யூடியூப்பில் இன்றைக்கி லோனு இன்னைக்கு வந்து இப்போ என் வீடியோவை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா 2 கோடி வரைக்கும் பண்ணிக்கலாங்கிறது மேக்ஸிமம் உள்ளது. அது அந்தந்த இப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 2 கோடிக்கு நீங்களும் அவைல் பண்ண முடியும்.
ஆ, ஆ.
இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஒரு மிஷின் இப்போ போட்டு 10 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க, டேர்ன் ஓவர் 1 கோடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இப்போ நான் மல்டி கார்டு போட்டு நான் இப்போ பெரிய லெவலில் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறப்ப ஸோ இதை தான் பார்ப்பாங்க.
ம்.
உங்களுக்கு பேக்ரவுண்ட் உள்ள விஷயத்தை வச்சு ஓகே எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்கிறத கொடுப்பாங்க. எடுத்தோடனே ஒருத்தங்க எந்த பிஸ்னஸ் எனக்கு பேக்ரவுண்ட் இல்லாமல் போயிட்டு எனக்கு 10 லட்சம் 20 லட்சம் 1 கோடி கிட்ட தாங்க அப்படின்னாக்கா ஸோ நம்ம சும்மா சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
புரியுது, புரியுது.
நாங்கள் அந்த விஷயத்தை கன்சல்ட் பண்ணுறோம்.
ஆ.
நான் என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு லோனுக்கு போகிறதுக்கு மட்டும் இந்த விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிட்டு போனால் உங்கள் லோன் கிடைக்கிறதுக்கு 90% சான்சஸ் இருக்குது.
புரியுதுங்க சார், புரியுதுங்க சார்.
அதில் கேன்சலேஷன் ஆகுறதுக்கு பாசிபிலிட்டி நீங்கள் அதாவது பேசணும், விஷயம் ஃபஸ்ட்டு பேசணும்.
ம்.
மேனேஜர்கிட்ட போய் நம்ம தைரியமாக என்னோடய பிஸ்னஸ் இதுதான், இதில் இவ்வளோ லாபம், இதில் இவ்வளோக்கு கிடைக்கும், ஸோ இதில் கிடைக்கிற ப்ராஃபிட் இவ்வளவு, இந்த ப்ராஃபிட்டை வச்சு நீங்கள் கொடுக்குற இஎம்ஐ இப்போ 3 வருஷம் கொடுக்குறீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எப்படி பார்த்தாலும் 6 to 10,000 ரூபாய்க்கு இஎம்ஐ வரும்.
ரூ.
ஸோ எனக்கு இந்த இஎம்ஐ என்னால் அடைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லணும்.
10,000. ம். ம்.
சில பேருக்கு என்ன கேட்டிங்கன்னா ஹவுஸ் லோன் வச்சுருப்பாங்க, இஎம்ஐ வச்சுருப்பாங்க, கார் லோன் வச்சுருப்பாங்க. அவங்க அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க, ஓகே சார் இந்த இஎம்ஐ இல்லாமல் இன்னும் 30,000க்கு இஎம்ஐ வச்சுருக்கீங்க, இதுக்கு என்ன பண்ணுவீங்கம்பாங்க.
ம். ஆ.
அதுக்கு அடுத்த கொஸ்டின் அவங்க கேட்பாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அதுக்கு நீங்கள் சொல்யூஷன் வச்சுருக்கணும். இல்லை உங்களுக்கு வேறு சோர்ஸ்லேருந்து ஒரு இன்கம் போகுதுன்னா அதை நான் அதில் பார்த்துக்குவேன், இல்லை அப்படின்னா இதில் நீங்கள் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி இதுலேருந்து நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லி ஆகணும். ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு இந்த 10 லட்சம் கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறத அவங்க டிசைட் பண்ணுவாங்க.
புரியுது சார்.
இதுதான் Fundamental வந்து இதுதான்.
Okay, okay.
ஒரு மேனேஜரை பார்க்க போகிறதுக்கு நீங்கள் டிக்குக்கே போனாலுமே இங்கே மேனேஜர்கிட்ட வந்து அப்புறம் ஸோ எந்த பேங்க்கில் போகிறீங்க அந்த மேனேஜர்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு, சார் இது மாதிரி நான் உங்கள் பேங்க்கில் தான் கொடுக்க போகிறேன், இந்த மாதிரிங்கிறது இந்த விஷயத்த சொல்லிவிட்டு அங்கே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே பேங்க்குக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மேனேஜர் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
இதுதான் அதுக்கான ரூட் மேப்.
புரியுதுங்க சார்.
இதுதான். இதில் உங்களுக்கு சிவில் ஸ்கோர் இல்லை, மற்ற மற்ற இஷ்யூலாம் இருக்குது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அவங்க ரிஜெக்ஷனுக்கான ரீசன் அதுவாக இருக்கும்.
ஆ. ம், ம்.
இதை நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு நம்ம போனீங்கன்னா, இல்லை நம்ம எஸ்சி எஸ்டிங்கிறப்ப இல்லை அதுக்கப்புறம் மானியத்தோட ரேஷியோ வேணால் மாறும்.
ம்.
பிசி
இப்போ 70% 700, 750 அது மாரி சிபில் ஸ்கோர் இருந்தாலே குடுப்பாங்களா சார்?
போதும். இன்னைக்கு 600க்கு மேலே இருந்தாலே சிவில் ஸ்கோர் நல்ல உங்களுக்கு இதுதான். 600க்கு மேலே இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்ல இதுதான் உங்களுக்கு. மைனஸில் இருக்கக்கூடாது அவங்கள பொறுத்த வரைக்கும்.
புரியுது சார், புரியுதுங்க சார்.
அதுதான் ரொம்ப பிலோ இதில் இருக்கக்கூடாது. 500க்கு கீழே இல்லை ரொம்ப இருந்துச்சுனாக்கா. இன்னொன்று நிறையா சில பேங்க்கு சில பேர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நிறையா லோன் வாங்கிட்டு கட்டாமலையோ இது மாதிரி ஏதாச்சும் ரிமார்க் கூட இருக்கும் சிலது பார்த்தீங்கன்னாக்கா.
ம். ஒரு சில பேருக்கு இருக்கலாம். ஆமா. நமக்கு அது மாரி இல்ல.
ஆமாம், அது டிக்குக்கு போனால் அதுதான் எதுக்கு நான் டிக்குக்கு போக சொல்கிறேன்னா, இப்போ நிறைய பேர் எங்கள் இதில் இருக்கிறாங்க.
ஓகே சார்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மொபைல் எடுத்திருப்பாரு, ஒரு பைக் எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி போட்டு சிலதுக்கு என்ஓசி வாங்காமல் இருப்பாங்க.
ம். ஆ.
இல்லை அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ணியோ ஏதோ பண்ணியோ அந்த அந்த இதை முடிச்சிருப்பாங்க. இல்லை பேன் கார்டில் ஒரு இஷ்யூ இருக்கும்.
ம். ம்.
இந்த இஷ்யூலாம் நீங்கள் கிளியர் பண்ணணும்னா என்ன சொல்லுவாங்கன்னா, சின்னமாக ஃபஸ்ட்டு ஒரு இஎம்ஐ லோன் வாங்கி அதை நீங்கள் ப்ராப்பராக கட்டி அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு 5 to 6 மாதம் ஆயிரும்.
ஆமாங்க சார்.
இதை நீங்கள் டிக்குக்கு போனீங்கன்னா வித்தின் அங்கே இருக்க ஜிஎம், அதனால் அது டிக்கை பொறுத்த வரைக்கும் டேரக்ட் கலெக்டரோட கண்ட்ரோலில் இருக்கும்.
ம்.
ஜிஎம் டேரக்ட் ஜிஎம் பார்த்தீங்கன்னா அது டேரெக்டாக உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா அவங்க அங்கேருந்து உங்களுக்கு டேரெக்டாக அவங்க அங்கேருந்து மெயில் பண்ணி அங்கேருந்து மெயில் டாக்குமெண்ட்ஸ் பண்ணி இது மாதிரி இந்த சைடில் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அவங்க சைடில் அதை வெரிஃபிகேஷன் அதை இதை எடுத்துக்கிட்டு பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
வித்தின் ஒரு வாரம் டு ஒரு மாதத்துலேயே முடிச்சு கொடுத்துருவாங்க. டிக்கு வந்து அதுக்காக ஹெல்ப் பண்ணுறவங்க.
புரியுதுங்க சார், புரியுது.
டிக்கை பொறுத்த என்ன கேட்டிங்கன்னா, உங்களுடைய நான் இப்போ சொன்ன டாக்குமெண்ட் எல்லாம் அவங்க வெரிஃபை பண்ணி பேங்குக்கு அனுப்புவாங்க.
ஆ. ம்.
ஸோ அவங்க அந்த மீடியேட்டர் தான். அவங்க உங்கள் சைடில் உள்ள ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்கள் மேலே உண்மையான ப்ராப்ளம் இருக்கா, சிவில் சம்மந்தமான உள்ள நீங்கள் எல்லாம்,
சால்வ் பண்ணி. அது நம்ம நம்ம சைட்ல இங்க அந்த அந்த மாரியே
ஆமாம், நீங்களாம் பண்ண முடியாத விஷயத்த அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
அதுக்கு யார் சார் பண்ண குடுப்பாங்க?
அதான் டிக் ஆஃபீஸ். அதுக்கு தான் டிக் மாவட்ட தொழில் மையங்கிறது அந்த வேலை அதுக்காக தான் இருக்கிறாங்க.
இல்ல. அது
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்த ஆஃபீஸ் இருக்கும்.
அதுதான் சார் கேட்கிறேன். அந்த ஆபீஸ் எங்க இருக்கு? கான்டாக்ட் பண்ணலான்னு கேட்கிறேன்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் நெட்டில் போயிட்டு மாவட்ட, நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் கடலூருங்களா?
கடலூர். Cuddalore sir.
ஒன்றும் இல்லை, மாவட்ட தொழில் மையம் கடலூர்னு போடுங்க.
ஆ.
அது ஒரு கலெக்டர் ஆஃபீஸோட சரௌண்டிங்கில் தான் அந்த ஆஃபீஸ் இருக்கும்.
Okay, okay sir. Okay sir.
ஒவ்வொரு நான் எதுக்கு நம்ம இன்னொன்று நீங்கள் டைரெக்டாக முத்ராவுக்கும் அதுக்கும் ஏன் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா, முத்ரா பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க 100% முடிவெடுக்கிறது மேனேஜர் மட்டும்தான்.
ம். ஆ புரியுதுங்க சார்.
அதுவே நீங்கள் PMEGP, FMEGP நிறையா ஃபுட்டு சம்மந்தமாக வெவ்வேறு விஷயமா நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து PMEGP தான் சூட்டபிள் ஆகும்.
ஆ.
ஸோ PMEGP போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு இன்டர்வியூ அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லாத்தையும் ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு பேங்க்குக்கு அவங்க அனுப்புவாங்க.
ஆ. ம்.
அதாவது பேங்க்குக்கு டேரெக்டாக வராது.
ம்.
நீங்கள் இந்தியன் பேங்க் வச்சிங்கன்னா உங்களோட அதாவது மாவட்ட அவரோட இந்தியன் பேங்கோட ஜிஎம்முக்கு போகும்.
சரிங்க சார். ஆ.
அவங்க ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களோட பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
ஆ.
ஏன்னா உங்களுடைய ப்ராப்ளம் உங்களுடைய எல்லா பிஸ்னஸ் எல்லாத்தையும் அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு அவங்க ஃபைனல் பண்ணி தான் கொடுத்துட்றாங்க.
புரியுதுங்க சார்.
இவங்க மேனேஜர் வந்து பண்ண முடியாது, ரிஜெக்ஷன் பண்ண முடியாது.
ஆ, ஆ.
புரியுதுங்களா? ரிஜெக்ஷன் பண்ணணும்னாக்கா இவரோட ஹெட்டுக்கு ஒரு ரீசன் சொல்லணும், அவருக்கு ஒரு அதுக்கு ரிப்ளை கொடுக்கணும்.
புரியுது சார். ம்.
அந்த இந்தியன் பேங்கோட ஹெட் வந்து அங்கே டிக்குக்கு ரிப்ளை கொடுக்கணும். ஒரு அப்ளிகேஷன் எதுக்காக கேன்சல் ஆகுதுங்கிறது டிக்கோட ஜிஎம் வந்து கலெக்டருக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் எவ்ரி குவார்ட்ரு.
ரைட், ரைட், ரைட்டுங்க சார். ஆ.
ஏன்னா every குவார்ட்டருக்கு ஒரு மீட்டிங் நடக்கும்.
Okay, okay, okay. ஆ, ஆ, ஆ.
உங்களுமே ஒரு 3 மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி வர்றவங்க எல்லாரும் கூப்பிட்டு 50 பேர் 30 பேர் ஒரு மீட்டிங் ஒரு இன்டர்வியூமே கண்டக்ட் பண்ணுவாங்க.
கரெக்ட் பண்ணி தான் லோன்.
சரிதான் சரிதான்.
ஸோ இந்த ப்ராசஸில் வரப்ப நமக்கு சீக்கிரம் கிடைச்சிரும். ஆனால் அங்கேருந்து வராமல் நம்ம முன்னாடியே ஒரு இந்த பேங்க் மேனேஜரை பார்த்துக்கிறது கொஞ்சம் நல்லது.
Okay sir, okay sir, okay sir.
So இதுதான் உள்ள கான்செப்ட்.
புரியுது.
நீங்கள் வேணால் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இங்கே விஷயம் business பிளானுங்கிறது main.
Thank you sir, thank you.
அதை கொஞ்சம் அதை ஸ்டடி பண்ணிக்கோங்க மெயினாக.
மிக்க மகிழ்ச்சி சார். உங்களோட இவ்வளோ நேரம் பேசினது. ரொம்ப மகிழ்ச்சியா.
Okay sir, thank you, thank you sir.
Thank you sir. Thank you.